नमस्कार, ये भी आपका YouTube tamil channel. Hindi में बात करेंगे आइए। इसका पूर्व एक व्यापार में भाव कैसे निर्णय करना एक उदाहरण में बोला था। भाव कैसे निर्णय करना एक उदाहरण बोला था। इसके पूर्व भाव कैसे निर्णय करना उसके बारे में बोला था। How to fix selling price, how to fix selling price calculate, how to fix selling price calculate. அதாவது வந்து ஒரு பொருளை விற்கிறப்ப அந்த பொருளுக்கு என்னென்ன மாதிரி நம்ம விலையெல்லாம் சேர்த்தணும் அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி நான் வந்து சொல்லி இருந்தேன். उसमें बोलने प्रकार भी होगा, उससे ज़्यादा भी होगा। उसमें बोलने प्रकार भी होगा, उससे ज़्यादा भी होगा। அதில் பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன மாதிரியும் இருக்கும், அதை விட அதிகமாகவும் இருக்கும். कैसे बोला था वैसे भी होगा, उससे ज़्यादा भी होगा। कैसे बोला था उससे ज़्यादा भी होगा, वैसे भी होगा। कैसे बोला था वैसे भी होगा, उससे ज़्यादा भी होगा। எப்படி நம்ம சொன்னோமோ அப்படியும் நடக்கலாம், அதை விட அதிகமாகவும் நடக்கலாம். இப்போ என்ன திடீர்னு ரேட் பற்றிலாம் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா ஓரளவுக்கு வந்து நம்ம நெருங்கிட்டோம். இன்னொரு ஒன் ஒன் ஆர் டூ டேஸில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து நம்ம இந்த ஒரு இதை வந்து முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் வந்து வேறு விதமாக வந்து உங்களுக்கு ரொம்ப ரீகால் பண்ணுற அளவுக்கு நான் ஒன்று ஒன்று கொடுக்குறேன். ஓகேங்களா? அப்போ இந்த விலை எப்படி நிர்ணயம் பண்ணணும், ஏன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு கூட ஒரு ஐடியா வந்து உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். ஸோ ஒரு வியாபாரம்னா எப்படின்னு, எந்த மாதிரி இருக்கணும், அந்த வியாபாரத்துக்கு வந்து என்ன தேவை, இது எல்லாத்தையும் வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்லிடுறேன். அப்போ இந்த வியாபாரத்தில் என்ன தேவைன்னு சொல்கிறப்பயே வந்து நீங்கள் ஓரளவுக்கு வந்து நம்ம சொல்லி கொடுத்த மெத்தடு வந்து சரியா இல்லையா அப்படிங்கிறது நீங்கள் வந்து யூகம் செய்ய முடியும். மெத்தடு யூகம் செய்ய முடியும். ஏன் புரியுதுங்களா? நான் சொன்ன மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணுறப்பயே வியாபாரத்தில் வந்து எப்படி விலை நிர்ணயம் பண்ணலாம் அப்படிங்கிறதே வந்து உங்களுக்கு வந்துடும்.
சரி, இதெல்லாம் எப்படி நம்ம சொல்லிக் கொடுக்குறது உங்களுக்கு? இல்லை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்குவீங்க? ஸோ அதுக்கு தான் வந்து எல்லா விஷயத்தையும் வந்து ஒரு வியாபாரம்னா எப்படி, ஒரு ரிலேஷன்ஷிப்னா எப்படி, ஒரு இடத்துல தங்குறதுனா எப்படி, ஒரு இடத்துல சாப்பிட்றதுனா எப்படி, ட்ராவல் பண்ணுறப்ப எப்படி, ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி விதமாக நீங்கள் சுலபமாக தெரிஞ்சு கொள்ளக்கூடிய வகையில் தான் நான் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அதை ஃபாலோ பண்ணி திரும்ப திரும்ப வந்து கேட்டு தயாராகிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எங்கே போனீங்கனாலும் உங்களுக்கு வந்து பேசும் பொழுது ஒரு இடைஞ்சல் வராது. உங்களுக்கு பேசும் பொழுது ஒரு எந்த ஒரு இடைஞ்சலும் வராது. இது வந்து ஒரு உண்மை. तो उसके आंसर आप लोग बात करते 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 अभ्यास लेते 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 साधारण रूप में tamil जैसा बातचीत कर लेते हैं उसी प्रकार hindi में भी बात करेंगे। tamil जैसे बात कर लेता है उसी प्रकार hindi में बात करेंगे। tamil कैसे बातचीत कर लेता है उसी प्रकार hindi में बात करेंगे। நான் சொன்ன மெத்தட் எல்லாமே ஞாபகம் வச்சு வச்சு பார்த்தீங்கன்னா தமிழில் நீங்கள் எவ்வளோ அழகாக வந்து பேசுகிறீங்களோ அதே மாதிரி ஹிந்தியில் பேசுவீர்கள். hindi में बोलेंगे, hindi में बोलेंगे, कोई फर्क नहीं है, सब कुछ साधारण है, कोई फर्क नहीं है, सब कुछ साधारण, எந்த வித்தியாசமும் கிடையாது, எல்லாமே சாதாரணம். உங்களுக்கு எதுவும் இது கஷ்டமாக இருக்கும் கவனிச்சுக்குங்க அப்படின்னு எந்த இடத்துலையுமே நான் சொல்லிக்க மாட்டேன். இது சுலபமாக இருக்கும், இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க, இப்படி ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா இது இன்னும் சுலபமாக இருக்கும் அப்படின்னு தான் அப்படி தான் சொல்லி இருப்பேன். அப்போ நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிருந்தீங்கன்னாவே போதும். सर आप हर एक वक्त मतलब ये तो साधारण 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 बोलते सर, वो तो हमको कष्ट लगता है, मुश्किल होता है, नुकसान होता है। नहीं, जैसे मैं साधारण बोला था वैसे आप लोगों को भी वो साधारण है। நான் எப்படி என் சாதாரணம் அப்படின்னு நான் சொன்னனோ நீங்கள் பார்த்து பார்த்து நீங்கள் பண்ணலைனாலும் அது உங்களுக்கு சாதாரணம் தான். உங்களுக்கு தேவை இருந்தது அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே சாதாரணமாக தான் இருக்கும். தேவையில்லை பிறருக்காக நீங்கள் பார்க்குறீங்க, சும்மா இருக்கிற நேரத்தில் பார்க்குறீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய உற்சாகத்தை கொடுக்காது.
எல்லாமே பேசிகிட்டு இருக்கிறாப்புல எங்கே போய் கேட்கறது, நமக்கு ஞாபகம் வராது. அதனால தான் ஒவ்வொரு பாடத்தையும் ஆறு ஏழு முறை திரும்ப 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 சொல்கிறதுக்கு காரணம், திரும்ப திரும்ப நீங்கள் கேட்கும் பொழுது சுலபமாக மனதில் பதியும். புரியுதுங்களா? அதுக்கு தான் ஒன்று நான் சொல்லிக் கொடுக்குறேனே ஒழிய நீங்கள் கஷ்டப்பட்டு பேசணும் அப்படிங்கிறதுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறேன். கஷ்டப்பட்டு பேசும் என்பதற்காக நான் உங்களுக்கு சொல்லித் தரவில்லை. சுலப சுலபமாக பேசுவதற்காகத்தான் நான் உங்களுக்கு பயிற்சி கொடுக்கிறேன். அதற்காக தான் ஒரு வகுப்பு, அதாவது ஒரு ஒரு வகுப்பு அப்படிங்கிற அப்படின்னு சொல்கிறத விட ஒரு பாடத்தை ஒரு பாடத்தை பத்து முறை சொல்லி கொடுத்தாலும் தப்பு கிடையாதுன்னு நினைக்க வேணாம். அந்த பத்து முறையில் ஒரு ரெண்டு முறை வந்து உங்கள் மைண்டில் பதியும் பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் அந்த சப்ஜெக்டை தேவை. அதுக்கு தான் ஆரம்பத்துலேருந்து என்ன சொல்ல, சுவாகத் கைசே கர்னா, சுவாகத் வரவேற்பு எப்படி செய்யணும், घर पर आए तो व्यापार स्थल पर आए तो कैसे स्वागत करना, வீட்டில் ஒருத்தர் உள்ளே வராங்க அப்படிங்கிறப்ப எந்த மாதிரி நம்ம வரவேற்போம், நம்ம ஒரு கடை வேலைக்கு போகிறோம் அப்படிங்கிறப்ப எந்த மாதிரி வரவேற்போம், இதெல்லாமே வந்து நாம் ஏற்கனவே சொல்லி கொடுத்தது தான். இதில் எந்த விதமான ஒரு டிஸ்டர்பன்ஸ் உங்களுக்கு கிடையாது. ஏதோ ஒன்று இருக்கா? எனக்கு தெரிஞ்சு இல்லை. நீங்கள் இது கஷ்டமாக இருந்துச்சுன்னா கமெண்ட் கொடுங்க, அதை நான் சுலபமாக சொல்லிக் கொடுக்குறேன். உங்களுக்கு எது கஷ்டமாக இருக்கிறதோ அதை கமெண்ட் செய்யுங்கள், அதை நான் சுலபமாக உங்கள் மனதில் பதிய வைக்கிறேன். இதுக்கு மேலே வேற என்ன உங்களுக்கு வேணும்? हिंदी में बात करना जरूरी है और साधारण रूप में बात करना और जरू, जरूरी है। उसे किसी तारीख में करना वो मैं सिखा देता हूँ, आप लोग सिर्फ देखना ही जरूरी है। சாதாரணமாக ஹிந்தி பேசணும், சாதாரணமாக ஹிந்தி பேசுறதுக்கு என்ன பண்ணணும், சாதாரணமாக ஹிந்தி பேசுறது எப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகவே நான் உங்களுக்கு சுலபமாக சொல்லிக் கொடுப்பேன். இது எல்லாமே one by one one by one one by ஒரே நாளில் வந்து ஒரே செகண்டில் ஒரு கிலோமீட்டர் ஓடிட முடியாது. மொதல் செகண்டில் பத்து மீட்ரு கூட முடியாது. அடுத்த செகண்டில் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு மீட்ரு சர்வசாதாரணமாக ஓடும். அப்போ ஒரு நூறு மீட்ரு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு நிமிஷத்தில் முடியுமா அப்படின்னா முயற்சி முயற்சி பண்ணிங்கன்னா அது எல்லாமே நடக்கும் அப்படிங்கிறதான் ஒரு பாடம். எதுக்குமே வந்து முயற்சி தேவை. முயற்சி தேவை என்றால்தான், முயற்சி இருந்தால் என்றால்தான் உங்களால் கற்றுக்கொள்ள முடியும். நீங்கள் கார் ஓட்டணும், பயிற்சி வேணும். பயிற்சிக்கு உங்களுக்கு ஒரு சிறப்பான பயிற்சி பள்ளிக்கூடம் தேவை.
சுலபமான வண்டியாக இருக்கணும். அப்போ நீங்கள் இன்னும் சுலபமாக கற்றுக்குவீங்க. கடினமான வண்டியில் நீங்கள் பழகும் பொழுது உங்களுக்கு கொஞ்சம் தாமதமாகும். இதுதான் வித்தியாசம். இப்போ நீங்கள் சுலபமாக ட்ரைவ் பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக தான் இத்தனையும் நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்கோம். ये सुलभ से आपने बातचीत कर सकता है, hindi में कर सकता है, हमेशा कर सकता है। मैं साबित रूप में आप लोगों को बोल दिया था। நீங்கள் சுலபமாக பேச முடியும், சாதாரணமாக பேச முடியும் அப்படின்ட்டு நான் நம்பக்கூடிய வடிவில் தான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன். உறுதிப்படுத்தி தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ओके, यदि आपका YouTube tamil channel Hindi में बात करेंगे, आइए लगातार देख लेना। जो सब्सक्राइब ना किए वो सब्सक्राइब करके देख लेना। धन्यवाद।